அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 12வது ராசியாக வரக்கூடிய ராசி மீனம். இந்த மீன ராசி இரட்டை மீன்கள் கொண்ட தன்மை. அந்த ராசியிலேயே ராகு பகவானும் அதுக்கு நேரு 7 சப்தமஸ்தானத்துல கேதுவும் இருக்கிறதுனால எப்படி இருக்கும் ஐயா சொல்லுங்க. மீனம்
மீனம் பார்த்தீங்கன்னா தெய்வீக ராசின்னு சொல்லலாம். அவங்களுடைய ஜென்ம ராசியில் தான் ராகு உட்கார்ந்துருக்கார். 7ஆம் இடத்துல கேது. அந்த ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய ராகு பார்த்தீங்கன்னா நன்மை செய்யும். அதான் என்ன செய்யும்னா, ராகு கேது எப்பவுமே பார்க்க வந்து ராகு வந்து போகக்காரகன்னு பேர். எதெல்லாம் போகம்? நாம் அனுபவிக்கக்கூடிய சில குடும்ப இல்லறம்லாம் வந்து போகத்துக்கு உண்டானவர். நல்ல சாப்பாடு அழிக்கக்கூடிய எல்லாமே, ஆமாம், நல்லா சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, நல்லா அனுபவிக்கிறது எல்லாமே போகம்.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா எல்லாருக்கும் தெரியறது பூரா போகும்.
அப்போ ராகு கேது வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா போக சம்பந்தமான விஷயங்கள் கொடுக்கும். போகத்தை திருமணத்தை கொடுக்கும். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுத்து குடும்பத்தை விட்டு பிரிக்கும். இடமாற்றத்தை கொடுக்கும். நல்ல உத்தியோகம் கொடுக்கும். வெளி மாநில தொடர்பு, வெளிநாடு தொடர்புகள் ஏற்படும். ஆனால் திருமணமான கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய தன்மை ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படும். திருமணம் நடந்தவர்களுக்கு, நடந்து முடிந்த பெரியோர்களுக்கு தொழில் ரீதியான ஒரு பிரிவினை, வேலை நிமித்தமாகவும் தொழில் காரணமாக கணவன் மனைவி தர்க்கம்
அவங்களே எப்போ விட்டுட்டு கிளம்பணும் தானே இருக்காங்க.
அந்த மாதிரி ஏற்படும்.
இதுல அது யோகமா நினைச்சு போகமா கிளம்பிடுவாங்க. நீங்க சொன்ன மாதிரி ராகு போகம்னால சரி நீ பாட்டு இங்க இருமா, நான் பாட்டு அங்க போயிட்டு வரேன்னு போயிடுவாங்க.
போகத்தை அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படக்கூடிய கண்டிப்பாக.
வருமானம் வந்தா சரிதாம்பாங்க. ம் ம் ம்
தொழில் நல்லாயிருக்கும். ராகு எப்பவுமே ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு பாம்பு கட்டமே ஆகாசத்தில் ஏற்றல் மாதிரி ஏற்றத்தை கொடுக்கும்.
ம்
கூட்டுத்தொழில் மேன்மை அடையும். அரசாங்க சம்பந்தமான வர்க்கங்கள் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் கைவந்து சேரும். குழந்தைகளால் மேன்மைகள் உண்டு. அதே போல் உயர் அதிகாரிகளால் நன்மையும் பாராட்டுதல் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். பகை விலகும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை ஏற்படும். அதே போல் பல வருடங்களாக திட்டமிட்ட செயல்கள் பல வந்து கைகூடும். சிறப்பாக அமையக்கூடிய காலமாக அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூல நரம்பு சம்பந்தமான நோய்கள், தலை சுத்தல் சம்பந்தமான நோய்கள் வந்து விலகும். ஏழில் இருக்கக்கூடிய கேது நல்ல ஆன்மீக பெரியவர்களுடைய நட்பு வட்டாரம் தங்களுக்கு ஒரு அனுபவமாக வாழ்க்கைக்கு ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய காலமாக அமையும். மீன ராசிக்கு இந்த rahu ketu peyarchi 90% மிக மிக ஒரு நல்ல பலனாகவே இருக்கிறது.
90% நல்லா இருக்கு.
கண்டிப்பாக
அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கய்யா
மீனராசி பக்தர் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது நல்லா, ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறது நல்லா.
சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் IUB bank மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 and 7845449778.